நமஸ்காரம். நான் உங்கள் அன்புள்ள மங்களநாத குருக்கள். Daily Guruji சேனல் மூலியமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி மனப்பொருத்தம் அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பெண் வீட்டுக்கார், பொண்ணோட அப்பா அம்மா, மணப்பொண்ணு. இந்த பக்கம் பையன், பையனோட அப்பா அம்மா, ரெண்டு பேர். இவா ரெண்டு பேரில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு வந்து பையனை நேசிக்கிறான், அதாவது லவ் பண்ணுறான். பையனும் பொண்ணை நேசிக்கிறான், பையன் பொண்ணை லவ் பண்ணுறான். இவா ரெண்டு பேருமே, பொண்ணும் பையனும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறான். என்ன முடிவு அப்படின்னா, வீட்டில் நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்லிவிட்டு அப்பா அம்மாவுடைய சம்மதத்தோடு நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. பொண்ணு வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்கிறா, பையன் வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்கிறா. ரெண்டு பேரும் வராங்க. ரெண்டு பேரும் சம்மதித்து ரெண்டு பேரையும் வீட்டுக்கு வர வச்சு ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் எடுத்து ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது பொண்ணுக்கு ஜாதகம் சரியில்லை, பையனுக்கும் ஜாதகம் சரியில்லை. இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, பையனோட ஜாதகத்துக்கும் பொண்ணோட ஜாதகத்துக்கும் ஒத்தே வரலை அப்படின்னு குடும்ப ஜோசியர் சொல்லிட்டார். அப்போ குடும்ப ஜோசியர் சொல்லும்போது பெத்த அப்பா அம்மா என்ன பண்ணுறா, வேண்டாம், இது வந்து ஜாதகம் நல்லா இல்லை, நான் என் பொண்ணுக்கு வேறு இடத்துல பார்த்துக்கிறேன். அதே மாதிரி பையனோட அப்பா அம்மா நான் என் பையனுக்கு வேறு இடத்துல பார்த்துக்கிறேன்னு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. இந்த ரெண்டு பேர் குடும்பமும் பிரிஞ்சு போனதுக்கப்புறம் இந்த பொண்ணும் பையனும் ஒன்று சேர்றான். எப்படி ஒன்று சேர்றான்? இதுதான் மனப்பொருத்தம். இப்போ பார்த்தேன்னா அந்த பொண்ணும் அந்த பையனும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வருஷங்கள் போகுது, நாட்கள் போகுது, மாதங்கள் போகுது, இப்படியே போயின்ட்டுருக்கு. சுமார் அஞ்சு ஆண்டுகள் வரலையும் அந்த கணவனும் மனைவியும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டது மனப்பொருத்தம். ரெண்டு பேரும் மனசை விட்டு ரெண்டு பேரும் ஒருத்தரோடு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்து, இவரை அவ புரிஞ்சுண்டு, அவளை இவர் புரிஞ்சுண்டு, ரெண்டு பேரும் மனசை புரிஞ்சுண்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நல்லா சுகபோகமாக அமோகமாக இருக்காங்க. இதிலிருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டது நம்மளுடைய மனசு ஒத்து போச்சுன்னா எதை ஒன்றும் நம்ம ஜெயிக்கலாம் வாழ்க்கையில் அப்படின்றது தான். இதுதான் வந்து மனப்பொருத்தம். எப்போவுமே வந்து சாதாரணமாக நம்ம வீட்லேயே ஏதாவது சில விஷயங்கள் பேசும்போது ஒருத்தரோட ஒருத்தர் நம்ம விட்டு கொடுக்கவே மாட்டோம். அப்போ ஒருத்தர் யாராவது ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போனோம்னு வச்சுங்களேன், வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். இது வந்து மனசால் நம்ம வந்து நினைக்கக்கூடிய விஷயங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு மங்களநாத குருக்கள். நன்றி, வணக்கம். Daily Guruji சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.